வணிக கட்டிடங்களுக்கு 18 விழுக்காடு ஜிஎஸ்டி வரி, வணிகர்கள் ஆர்ப்பாட்டம். வணிக கட்டிடங்களுக்கு வாடகையுடன் சேர்த்து 18% ஜிஎஸ்டி வரி என்ற மத்திய அரசின் அறிவிப்பிற்கு கண்டனம் தெரிவித்து தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக திருச்சி BSNL அலுவலகம் அருகில் மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜூலு தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 1500க்கும் மேற்பட்ட வணிகர் சங்கத்தை சார்ந்தவர்கள் பங்கேற்று ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
1,00,000 கோடி எங்க இருக்கு? டபுள் மடங்கு தொடப்போது 1,86,000 கோடி. ஆனா வரியை கம்மி பண்ணிருக்கிறாங்கன்னா நிச்சயமா இல்ல. வரியை ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு இடத்துலயும் வரியை கொண்டு வராங்க. அன்பார்ந்த வணிக சொந்தங்களே, இங்க பாருங்க, தயவு செய்து காவல்துறை தான் இப்படி பண்றாங்கன்னா நம்ம இப்படி பண்ணக்கூடாது. தயவு செய்து நம்ம ஒற்றுமையா இருக்கணும். இங்க வாங்க, தயவு செய்து சார், காவல்துறை இனிமேல் பஸ் அனுப்பாதீங்க. தயவு செய்து மாதிரி அனுப்பாதீங்க சார், இனிமேல் அனுப்பாதீங்க சார். வாங்க ஸ்ரீதர், வாங்க சார், வாங்க அண்ணா, எல்லாரும் வாங்க, கோஷங்கள் போடலாம், இங்க வாங்க. ஏங்க ஆர்ப்பாட்டம் தட்டியை எல்லாம் மேல தூக்குங்க, ஆர்ப்பாட்டம் தட்டியை மேல தூக்குங்க, வாங்க. காவல்துறை அதிகாரிகளே, தயவு செய்து மத்திய மாநில அரசுகள் எங்களை வந்து கடுமையா பண்றாங்கன்னா காவல்துறை இந்த மாதிரி பண்ண இந்த
மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வணிக சங்க ஆர்ப்பாட்டம், வணிக சங்க ஆர்ப்பாட்டம். பேரமைப்பின் பொதுச் செயலாளர், பேரமைப்பின் பொதுச் செயலாளர்.
வணிகம்
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு வாழ்கவே. வணிகம் வளர்ப்போம், வணிகம் வளர்ப்போம்,
வணிகம் வளர்ப்போம், வணிகம் வளர்ப்போம். ஆனா கொஞ்சம் அவருங்க, ஆனா கொஞ்சம் அவருங்க, ஆனா கொஞ்சம் அவருங்க, கொஞ்சம் தயவு செய்து வாங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மாபெரும் ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
நிம்மதி போச்சு, நிம்மதி போச்சு. ஜிஎஸ்டி வந்த ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
வாடகைக்கு ஜிஎஸ்டியை உடனடியாக ரத்து செய்.
வாடகைக்கு ஜிஎஸ்டி
கார்பரேட் எல்லாம் வாழணுமா? கடைக்காரர் எல்லாம் சாகணுமா? வங்கி கடன் அவனுக்கா?
வங்கி கடன் அவனுக்கு,
வாடகைக்கு ஜிஎஸ்டி எங்களுக்கா?
எங்களுக்கா? அவனுக்கா?
சாவு அடி எங்களுக்கா?
சாவு அடி எங்களுக்கா?
அள்ளி கொடுக்கிற அவனுக்கு,
அள்ளி கொடுக்கிற அவனுக்கு,
அபராதம் மட்டும் எங்களுக்கா? வாடகைக்கு வந்த ஜிஎஸ்டி வாடகைக்கு வருவது என்னாலோ? அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே, வணிகர்களை அச்சுறுத்தாதே. எளிமைப்படுத்தி, எளிமைப்படுத்து. 5% 10% எனும் ஜிஎஸ்டி எளிமை. வணிகம் காப்போம், வணிகம் காப்போம். வணிகர்களை வாட்டும் துயரில் இருந்து வணிகர்களை மீட்போம்.
சார்பாக இன்று தமிழகம் முழுவதும் 18% வாடகைக்கு வரி என்ற ஜிஎஸ்டி வரியை எதிர்த்து போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டு மையப்பகுதி திருச்சியில் வந்து என்னுடைய தலைமை பேரமைப்பினுடைய மாநில பொதுச்செயலர் என்ற முறையில் என் தலைமையில் இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. 5000க்கும் மேற்பட்ட வணிகர்கள் கலந்துக்கிறார்கள். 100க்கும் மேற்பட்ட கிளைச்சங்க நிர்வாகிகள், தொழில் வணிக சங்கத்தினுடைய நிர்வாகிகள்லாம் கலந்துருக்கிறாங்க. இது வரைக்கும் வரி எல்லாத்துக்கும் போட்டாங்க. உண்ண உணவு, உடுக்க உட, இருக்க இடம் எல்லாத்துக்கும் வரி போட்டாங்க. இப்போ வாடகைக்கும் வரி போட்டிருக்கிறாங்க. 1 லட்ச ரூபா இப்போ நாங்கள் வந்து வாடகை கட்டுறதா இருந்தால் 18,000 ரூபா வந்து ஜிஎஸ்டியாக இப்போ நாங்கள் கட்டணும். ஒரு வேளை கடை ஓனர் கட்டலன்னா கடை ஓனர் என்ன பண்ணுவார்? அவர் கட்ட மாட்டார். பில்டிங் ஓனர் எங்கள்கிட்ட தான் வரி பண்ணுவார். முன்னாடியே தொழில் நாங்கள் வந்து நசிஞ்சு போயிருக்கிறோம். ஜிஎஸ்டி வருவாய், வருமான வரி துறையில் ஏகப்பட்ட வருவாய் இது வரியாக நாங்கள் கட்டியிருக்கிறோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சொத்து வரியை ஏற்றிட்டாங்க, கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க. தொழிலே பண்ண முடியாத சொல்ல அவல நிலைக்கு இருக்கிறோம். எங்களுடைய பாட்டை சம்பாரிச்சது, தாத்தா சம்பாரிச்சது, அப்பா சம்பாரிச்ச சொத்துக்கள் எல்லாமே பேங்க்கில் அடமானமாக இருக்குது. டெய்லி பேப்பரை பார்த்தீங்கன்னா டெய்லி பல விதமான சொத்துக்கள் ஏலத்தை வந்திருக்கு. எல்லாம் வியாபாரிகள் சொத்து. ஒரு மத்திய மாநில அரசு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, ஒரு அரசியல்வாதி அரசாக நடக்கலை, இது அதிகாரிகளுடைய அரசாக நடந்துட்டுருக்கு. ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி செய்ய வேண்டிய வேலையை மக்கள்கிட்ட இருந்து பணத்தை எங்கள்கிட்ட இருந்து பிடுங்கி மக்களுக்கு பண்ணுறதுக்கு ஒரு அரசே தேவையில்லை. எதுக்கு இந்த அரசு இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. எங்களை வாழ விடுங்க, இல்லாட்டினா எங்களை ஒட்டுமொத்தம் ஒரு தேதியை சொல்லுங்கள். மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி. மத்திய அரசு என்ன சொல்லுது? நாங்கள் கொண்டு வரல, நாங்கள் ஜிஎஸ்டி போட்டது சரி, மாநில அரசு ஆதரிக்குன்னு சொல்லுது. மாநில அரசு என்ன சொல்லுது? நாங்கள் ஒன்றும் பேசலை, மத்திய அரசு தான் கொண்டு வரேன்னு சொல்கிறேன். ரெண்டு பேருக்கு இருக்கிற போட்டியில் பலிக்கடா ஆடுறது நாங்கள். ஆனால் மத்திய அரசு வந்து ஆர்டர் போட்டதோடு சரி, மாநில அரசு அதிகாரிகள் தான் வசூல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் தயவு செய்து இந்த கண்ணாபூச்சி விளையாட்டுலாம் காட்டாதீங்க. தயவு செய்து வணிகர்கள் நாங்கள் செத்து போயிட்டு இருக்கிறோம். 36 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். அந்த 36 லட்சம் பேரில் எங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா போயிட்டாங்கன்னா இந்த அரசு காப்பாற்ற முடியுமா? தவறான திசைக்கு போயிட்டாங்கன்னா இனிமேட்டு கடை வாடகை தர முடியாது, கரண்ட் பில் கட்ட முடியாது, சொத்து வரி கட்ட முடியாது, ஜிஎஸ்டிக்கு வரி கட்ட முடியாது, எந்த விதமான வரியுமே கட்ட முடியாது. தான் குடும்பத்தை காப்பாற்றுறதே பெரிய விஷயமா இருக்குது. சம்பளம் போட முடியாது. மத்திய அரசு உடனடியாக எதை நீங்கள் செயல்படுத்துறீங்களோ இல்லையோ இந்த வாடகை கட்டுறதுக்கு 18% வரியை மத்திய அரசு உடனே ரத்து செய்யணும். தமிழக முதலமைச்சர் வந்து எது எதுக்கோ சட்டமன்றத்தை கூட்டி ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இப்போ இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக விளங்குற இந்த அரசு, திராவிட அரசு, சட்டமன்றத்தை கூட்டி வாடகைக்கு வரி வாங்குற பணத்தை மாநில அரசுக்கு வேணான்றதை சொல்லுவாங்கன்றதை எதிர்பார்க்குறோம். ஒரு வேளை அப்படி அவங்க சொல்லனா இன்னும் கூடிய விரைவில் அடுத்த கட்ட போராட்டம் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, அகில இந்திய லெவலில் நிச்சயமாக வெடிக்க என்பதை முதற்கட்டமாக இதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.